अच्छा तो भाई आंखें ना सुना ये होता है இன்னைக்கு தூத்துக்குடியை சுற்றி உள்ள மக்களுக்கான ஒரு ஒரு நல்ல நாள் ஒரு வருமான நாள் தூய பனிமாதா திருவிழா இன்னைக்கு என்னைய தினம் வந்து உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு பெருமகிழ்ச்சி மகிழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விரைவில் வர இருக்கு இன்னொரு ஏழு மாத காலங்கள் தான் இருக்கு ஒவ்வொரு தேர்தலின் போதும் அரசியல் கட்சிகள் ஆஹ் நிறைய அரசியல் அவங்கவுங்க கட்சியோட வெற்றிக்கு தேவையான யுக்திகளையும் நுட்பங்களையும் செய்து கொண்டே இருப்பாங்க தேர்தல் பரப்புரை வந்து மற்ற தேர்தல்களை தாண்டி இந்த தேர்தல்கள்ல இன்னும் கூடுதலாகவே வேலை செய்ய ஆரம்ப காலம் தொட்டு ஒரு முன்னாடி தொடங்கப்பட வேண்டிய வேலை ஒரு ஏழு மாதத்துக்கு முன்பு தொடங்கப்பட்டு பல்வேறு கட்சிகள் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்காங்க இந்த நேரத்துல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இந்த தூத்துக்குடி மண்ணில இருந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா இதுவரைக்கும் நெய்தல் நில மக்களை ஒரு நில மக்களாக பாட புத்தகத்திலேயோ அல்லது ஒரு எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களே சொல்லப்பட்ட அளவுலதான் பொதுமக்களுடைய பார்வையும் அரசியல் அரசியல் அனுபவதாரர்களுடைய அல்லது அரசியல் அதிகாரம் பெற்றவர்களுடைய பார்வையா இருந்திருக்கு அதை தாண்டி இங்குள்ள மக்களுடைய வலி பிரச்சனை அதிகாரம் இத பற்றி சிந்திக்கக்கூடிய அளவிற்கான கோட்பாடுகள் இதுவரைக்கும் நம்ம பார்த்த தேர்தல்கள் இல்ல ஒன்னு ரெண்டு அமைப்புகள் மட்டும் எண்ணத்துக்காக இருக்கலாம் ஆனா எதார்த்த காலம் என்ன அப்படின்னா இதுவரைக்கும் கடலோர மக்களுக்கான அதிகாரம் அப்படிங்கறது அஹ் முற்று முழுவதுமாக மறுக்கப்பட்ட ஒரு விடயமா தான் இருக்கு அதனால வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல கடலோர மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்களுடைய வாக்குதான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் என்று இருக்கக்கூடிய இடங்களில் ஆவது குறைந்தபட்சம் கடலோர மக்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க இது சமூகம் சார்ந்தோ அல்லது சாதியம் சார்ந்தோ வேண்டுகோள் இல்ல ஒரு நில மக்களுடைய ஒரு பண்பாட்டு கலாச்சாரம் ஒரு தொழில் ஒரு பல்லாண்டு கால ஒரு வாழ்வியல் அதிகாரங்கள் கொண்ட ஒரு மக்களுடைய இயக்கமாகவும் உரிமையாகவும் தான் இந்த கோட்பாடை நாங்கள் வைக்கிறோம் அதுல குறிப்பா தூத்துக்குடி நான் இந்த மாவட்டத்துல இருந்து பேசுறதுனால குறிப்பிட்டு சொல்றேன் தூத்துக்குடி திருச்செந்தூர் உள்ளிட்ட தொகுதிகளில் கடலோர மக்களுடைய வாக்கு அதிகமா இருக்கு இன்னும் சொல்ல போனா தூத்துக்குடியில ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து கடலோர மக்களுடைய வாக்குகளா இருக்கு அதே போன்ற திருச்செந்தூர் தொகுதியிலும் கிட்டத்தட்ட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற இடத்துல இருக்கிறதுனால இந்த தொகுதிகளில் கடலோர மக்களுக்கான வாய்ப்பை எந்த அரசியல் கட்சி உறுதி செய்கிறதோ அந்த அரசியல் கட்சிக்கு இங்க இருக்கக்கூடிய கடலோர மக்கள் சார்பாகவும் பாண்டியாபதி தேர்மாறன் அமைப்பின் சார்பாகவும் மீனவ அமைப்புகளின் சார்பாகவும் இயக்கங்களின் சார்பாகவும் சார்பாகவும் ஒரு பேரா பேராதரவை நாங்க அந்த கொடுத்து வெற்றி பெற வைப்பதற்கான வேலையை செய்வோம் அவங்க வெறும் கடலோர மக்களுடைய வெறும் ஒரு பிரதிநிதியா மட்டும் இல்லாம எங்களுடைய வலி நிறைந்த புரிந்தவராக எங்களுடைய வாழ்வியல் குறித்து அர்த்தம் தெரிந்தவராக சட்டமன்றத்துல எங்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடியவர்களாக இதுவரைக்கும் கடலோர மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அதிகார பகிர்வை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வேட்பாளர் தேர்வையும் நீங்க முறையா செய்து கொடுக்கணும் அப்படின்னு அந்த அரசியல் கட்சிகளுக்கு பெரிய வேண்டுகோளா வைக்கிறோம் ஏன் இந்த நேரத்துல இந்த கோரிக்கையை வைக்கிறோம் அப்படின்னா இது வரைக்கும் ஒரு சாமானிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உரிமைகள் கூட மறுக்கப்பட்ட மக்களாதான் இது இருக்கிறாங்க நெய்தல் நில குடிகளால நாட்டிற்கான வருமானம் இரண்டாவது வருமானத்தை தரக்கூடிய இடத்துல இருந்த போதும் கூட அடிப்படை வசதிகளுக்கு கூட இன்னும் அரசாங்கத்தை நோக்கி கையேந்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கு எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்க யார் அப்படிங்கறது தெரியப்படுத்துற அளவிற்கு கூட இங்க இருக்கக்கூடிய அரசினுடைய அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ செயல்படுத்தப்படவே இல்லை முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா எங்களால எந்த பட்டியலில் நீங்க வைக்க போறீங்கன்ற கேள்வியை அரசாங்கத்துக்கு நாங்கள் முன்வைக்கிறோம் எங்களை மீனவர்னு சொல்ல போறீங்களா மரதவர்னு சொல்ல போறீங்களா இல்லை எந்தெந்த சமூகத்தை நீங்க மரதவர்னு சுட்ட போறீங்க இல்லை எந்தெந்த சமூகத்தை நீங்க மீனவர்னு சுட்ட போறீங்க எந்தெந்த தொழில் அடையாளம் பெற்றவர்களை நீங்க மீனவர் சுட்ட போறீங்க அப்படின்னா தன்னுடைய ஒவ்வொரு சாதியினருக்கும் அல்லது ஒவ்வொரு தொழில் சார்ந்த பிரிவினருக்கும் எந்தெந்த அமைப்பில் அவங்க இடம்பெறணும் அல்ல இடம் இருக்கிறாங்கன்ற விடயமாக தெரியும் ஆனா கடலோர மக்களுக்கு எந்த இடத்துல வைக்க போறீங்க என்ன பேர்ல எங்களை அழைக்க போறீங்க என்ன பேர்ல அதிகாரம் பெற போறீங்க அப்படிங்கிற விடயமே தெரியாத ஒரு மக்களாதான் சொல்லப்படாத ஒரு மக்களாதான் இருக்கிறோம் அதை உடைப்பதற்கான ஒரு அரசியல் பகிர்வாகத்தான் வரக்கூடிய தேர்தல்ல எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகளில் கடலோர மக்களுடைய வாக்கு விகிதங்கள் அதிகமாக இருக்கோ அல்லது வெற்றி தோல்விக்கு காரணமாக இருக்கோ அந்த பகுதிகளில் குறைந்தபட்சமாவது ஒரு தமிழ்நாட்டுல பதிமூன்று தொகுதிகளிலேயாவது கடலோர மக்களுக்கான வாய்ப்பை அரசியல் கட்சிகள் உறுதி செய்யணும் அப்படின்ட்டு இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன் நன்றி கடலோர தனியார் துறைமுகங்கள் அமைச்சா தொடர்ந்து தெரிவிக்கும் தமிழக அரசு வந்து இதுவரைக்கும் எந்த விதமான பதிவு எல்லாம் இல்ல மிக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து மீனவ மக்கள் அவங்களுக்கான மீன்பிடி துறைமுகங்கள் கேட்டா முன்னாடி எல்லாம் வந்து முற்று முழுவதும் மறுத்துட்டு இருந்தாங்க அப்புறம் ஒரு காரணம் தொட்டு எந்த நீர்நிலை அதாவது ஆறும் கடலும் கலக்கக்கூடிய முகத்துவார பகுதிகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்க ஓரளவுக்கு இந்த மீன்பிடி தளங்கள் நம்ம கேட்கறது வந்து மீன்பிடி துறைமுகம் கேட்டிருந்தோம் ஆனா மீன்பிடி இறங்குதளங்களாக அமைச்சு கொடுத்துருந்தாங்க இந்த சூழல்ல அவங்களுக்கு இப்போ தேவையான அளவோ அல்லது மக்கள் கோரிக்கை வைக்கின்ற இடத்துக்கே கொடுக்காம தனியாருக்கு தாரை வார்ப்பது அப்படிங்கிறது

தமிழக அரசு உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து தனியார் மயமாக்குதலுக்கும் தனியாருக்கு கடற்கரையை தாரை வர்த்து கொடுப்பதற்கும் தனியார் துறைமுகங்கள் அமைப்பதற்கும் உடனடியாக தடை விதிக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல நாங்க கேட்டுக்கிறோம் மொத்தமாக இந்த மணப்பாட பகுதிகள்ல பா இருக்குது ஒரு பாரம்பரியமான ஒரு இடம் அது அந்த இடத்துல பாலம் அமைச்சிருக்காங்க நீங்க போய் பாருங்க கடல் வந்து ஒரு பெரிய அலையடிச்சு மடிஞ்சு விழுற இடம் கிடையாது அது ரொம்ப ஈகலாஜிக்கல் சென்சிட்டிவிட்டி ஏரியான்னு சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி இன்னும் சொல்ல பாரம்பரியமாக ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க பகுதியில இப்படி ஒரு பாலத்தை அமைச்சு அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை முற்று முழுவதுமா செஞ்சிருக்காங்க இங்க என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மக்களுடைய போராட்டம் இருக்கு மக்களுடைய குறைகளை கேட்பதற்கான ஒரு ஒரு அரசியல் புரிதல் உள்ள இந்த இனத்துல இருந்து புரிந்து கொண்டவங்க வரல இப்ப குறிப்பாக தமிழக அரசுல பாத்தீங்க அப்படின்னா வளத்துறை அமைச்சர்னு ஒரு ஒரு பொறுப்பு இருக்கு அதுல குறைஞ்சபட்சம் கடலோடைய தீர்மானம் பண்ணுவாங்க அவங்க எங்களுடைய பிரச்சனையை குறைஞ்சபட்சம் சட்டமன்றத்துல பேசுவாங்க ஆனா இந்த முறை அதுவும் இல்லை அப்ப இந்த மாதிரியான ஒரு அதிகார நகர்வை வந்து நம்ம தட்டி கேட்கணும் அது மாதிரி இருக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க வரக்கூடிய தேர்தலை இப்படி ஒரு விஷயத்த முன்வைப்பதாக இருக்கும் அரசியல் கட்சி வந்து சரி சார்

இந்த நில மக்களுக்கான அடிப்படை அரசியல் உரிமை பெறணும் ஒரு அதிகார பயிர் பெறணும் அதுக்கான ஒரு வாய்ப்பையாவது உருவாக்கி வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசியல் வந்தனே தவிர நான் அரசியல் அதிகாரம் பெறணும்னு நான் வரவே இல்லை இந்த நில மக்களுக்கான அரசியலை எந்த கட்சி உறுதி செய்தாலும் அந்த கட்சிக்கான ஆதரவாக அந்த காலத்தில் நிற்பதற்கான வேலை எல்லா மக்களோட மக்களோடு சேர்த்து அது மக்கள் முடிவு செய்யும் இல்லைன்னா கால முடிவு செய்யும் ரெண்டுல அவங்க ரெண்டு கிலோ பேர்ட்டையுமே இந்த பொறுப்புக்கான இந்த கேள்விக்கான விடையை நான் படைக்கிறேன்